தளபதிங்கிறத விட தலைவருங்கிறது இனி நல்லா இருக்கும்ல.
இப்போ ரஜினி சார்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது படம் மேலே போயிட்டார்.
தமிழ்நாடு வேற எங்கேயோ போயிருக்கானா.
ஆல்ரெடி ஒருத்தர் இருக்கார்ல அந்த பேர்லயே.
இல்ல, இதுல முதல் முன்னோடி வந்து விஜயகாந்த் சார் தான். அவர் இல்ல இப்ப.
என்ன சீமான் வந்து தமிழன் போராடுறாரு, மற்ற எல்லாருமே வந்து திராவிடன் வந்து ஜாதியை உள்ள வச்சு இது பண்றாங்க.
இது வரைக்கும் வந்தவங்க என்ன செய்திருக்கிறாங்க நீங்க சொல்லுங்க.
ஏ சீமான் ஒரு அண்டா விட்டீங்க, இருந்தாலும் என்னங்க தெரியும் அரசியலை பத்தி சும்மா.
அவருக்கு எம்ஜிஆர் மாதிரி சப்போர்ட் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். பட் அவர் அந்த அந்த மாதிரி நடந்துக்கணும் நம்ம.
இல்ல, மகளிருக்கு இலவச பஸ் கொடுத்த.
ஸோ அந்த ஊழலை வந்து அந்த கல்வி மூலமா ஒழிக்கணும் முதல்ல.
thalapathy vijay வந்து இதுக்கப்புறம் சினிமா வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து?
தளபதிக்கு இருக்கிற ஃபேன்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் சினிமா இண்டஸ்ட்ரியில யாருக்குமே இல்லை. அது ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான் வந்து. இப்போ ரஜினி சார்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி ஐம்பது படம் மேலே போயிட்டாரு. இவர் வந்து சிக்ஸ்டி நைன்லேயே வந்து அரசியல் வரேன்னா அது கொஞ்சம்
நடிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதான் அப்பயே நடிப்பாங்கன்னு தோணுது. கமல் சார் நடிக்கிறாரு, அது மாதிரி அவரும் நடிப்பாருன்னு தோணுது நம்மளுக்கு.
அதாவது அரசியலுங்கிறது வந்து சமூக பணி, மக்கள் பணி, அதை வந்து பார்ட் டைம் தொழிலா மாத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க, ஆனா இருப்பாங்களான்னு தெரியல இல்லைங்களா? வந்தாதான் தெரியும் வந்துன்றது. ஏன்னா அதுல அவங்க ஜெயிச்சு ஏதாவது வந்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் அவங்க நடிக்காம இருக்கலான்ற ஒரு சான்சஸ் இருக்கு. அப்படி ஜெயிக்கல அப்படின்னாக்கா கண்டிப்பா அவங்க வந்துட்டு திரும்ப இதுல தான் கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்களோட கெரியர் இதுல தான் வந்தது, அதனால இதுலயே வந்தாலும் வரலாம் அவங்க.
இப்போ நாங்கள் நீங்கள் கூட வந்து பாலிடிக்ஸ்க்கு வரலாம். பட் இந்த மாதிரி ஒரு ஃபேமஸ் ஃபிகர் நல்ல நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க வந்தாருன்னா நல்லா நல்லா இருக்கும் ஆக்சுவலாக.
நல்ல முடிவு தான் எடுத்திருக்காரு. அது அவங்களோட விருப்பம். ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் அதுக்குண்டான ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருக்காங்க. தொலைநோக்கு பார்வை அவங்களுக்கு இருக்கிறனால இந்த அரசியலுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணா எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான்.
பொலிட்டிக்கல் ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறோம். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக சவுத்தில் போய் ஹெல்ப் பண்ணது அவர் ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு.
வந்தா உண்மைக்கும் தமிழ்நாடு வேற எங்கேயோ போயிருக்கானா.
அதான் அதாவது அவரோட சேலரி வந்து என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். நூறு கோடி ஒவ்வொரு படத்துக்கும் வாங்குறாரு. ஸோ அப்படிப்பட்ட சரி ஓகே நூறு கோடிக்கு மேல வாங்குறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளு அதையே வேண்டான்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா ஒதுக்கிட்டு அரசியலுக்கு வராரு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து என்னன்னா நம்மளோட நமக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான். அது வந்து பச்சையா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால அவர் வரணும்னு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். ஸோ அவருக்கு தான் ஓட்டு.
என்ன மிஸ் பண்ணுவோம் ஃபிலிம்ல, பட் ஆனால் அது ஆப்வியஸா. பட் ஆனால் நாட்டுக்கும் நல்லதுன்னா அவர் இப்படி வர்றது நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன்.
அவர் படமும் நடிக்கலாம், அரசியலையும் செயல்படுத்தலாம். ஏன் மக்களுக்கு தானே சேவை செய்ய போறாரு. படமும் கொடுக்கலாம், வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்கலாம்.
அவரு என்ன பண்றாரோ அதுதானே பார்த்துட்டு இருக்கோம். படம் நடிச்சா பாக்குறோம். அவர் பொலிட்டிக்ஸ்ல பண்றாரு, ஓகே பண்ணட்டும்னு கங்க்ராச்சுலேட் தான் பண்ணணும். படம் வந்தாலும் அதானே பண்ண போறோம்.
விஜயகாந்த் ஒரு டைம்ல என்ன பண்ணுவாரு, அவர் படமும் நடிச்சிட்டு இருந்தாரு, அரசியல் இருந்தாரு. ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, படம் நடிக்கக்குள்ளலாம் அந்த அரசியல் கட்சியை வந்து என்ன சிம்பிள் யூஸ் பண்றது, அந்த கட்சி யூஸ் பண்றது, கட்சியோட ஸ்லோகன் யூஸ் பண்றது, அது ஃபுல்லாக நடந்துட்டு இருந்தது. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல் ஃபிளட்ஜில் ரீச் பண்ண முடியல ஒன்ஸ் அவங்க உள்ள வரக்குள்ள. ஏன்னா சினிமாட்டிக் பார்க்குற பீப்புள் எல்லாமே அரசியலுக்குள்ள ஜம்ப் ஆவாங்க பார்த்தா அது கண்டிப்பாக கிடையாது. அது தனி செக்டார், இது தனி செக்டார். நீ ரெண்டுத்தையும் கொலா கொலா கொலாப்ஸ் பண்ணுறோம், கொலைட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே ஒரு ப்ராப்பராக போகாது. ஒரு சின்ன ஒரு ப- பழமொழி இருக்கு தெரியுங்களாங்க, if you catch two rats you will you will choose nothing அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெண்டு ரெண்டு எலியும் பிடிக்க போனால் ஒரு எலி கூட பிடிக்க மாட்டோம். ஸோ அந்த கான்செப்ட் இல்லாமல் நான் சிம்பிளாக ஒரே இதை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புறாருன்னு நினைக்கிறேன் நான்.
அந்த இடத்த பிடிக்கலான்னு பார்க்குறாரு. அது நடக்குமா என்னன்னு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். விஜயகாந்தும் செஞ்சார், விஜயகாந்த் செஞ்சுதான் எதிர்கட்சி தலைவராக.
நீங்க அவர் கட்சியில உறுப்பினரா சேருவீங்களா?
கண்டிப்பா சேர்ந்துடும். ஏன்னா அவர் வந்து இப்போ நிறைய பேர் நல்லது பண்றாரு. ஸோ நல்ல மனுஷன், பேசுனா நல்லா பேசுவார் அவரு. கண்டிப்பா சேர்ந்துப்பேன். ஏன் சார் நீங்க சேர மாட்டீங்களா?
கண்டிப்பா அவர் தான் நல்லது பண்ண போறாரு. அவர் கட்சியில சேராம எப்படி இருப்போம்?
கண்டிப்பா கொஞ்சம் அவர் இப்போ ரீசெண்டா செஞ்ச ஒர்க்கை பார்த்து கொஞ்சம் இம்ப்ரெசிவாக தான் இருக்கு, இம்ப்ரெசிவாக தான் இருக்கு. சான்ஸ் கிடைச்சா பார்க்கலாம்.
இல்லை, நான் ஆல்ரெடி வேற ஒரு கட்சியில் உறுப்பினராக இருக்கேன். இப்போதைக்கு ஐடியா இல்லைங்க.
என்ன மாதிரி அவர் பேசுறாரு, அவரோட கொள்கைகள்லாம் எப்படி இருக்காது, அதை பற்றி தான் சொல்ல சொல்ல முடியும். இப்போதைக்கு நானும் வந்து நியூட்ரல் தான்.
பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கொள்கையெல்லாம் என்னன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் என்னங்கிற நான் முடிவு பண்ணலான் இருக்கேன்.
இல்ல, அவங்களுக்கு ஆல்ரெடி கழகம்லாம் இருக்கு. அதுல நிறைய பேர் இதுல ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க.
அப்படி கிடையாது, அவர் நமக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காராங்கிறத ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும். இல்ல அவர் வேற ஏதாச்சும் பண்ணுவாரா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம சூஸ் பண்றது உறுப்பினரோ இல்லையோ. நான் என்னோட ப்ரொஃபஷனுக்கு நான் உள்ள சூஸ் பண்ணா அது வேற மாதிரி போயிடும். ஸோ அதனால கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி.
இப்படி எல்லாம் இன்னும் இருப்போம், விஜயகாந்த் இதுலேயே இருப்போம்.
சரி, இப்ப அவர் வந்து தளபதிங்கிற நேம வந்து அரசியலுக்கும் பயன்படுத்துவாருன்னு நினைக்கிறீங்களா?
தளபதிங்கிறத விட தலைவருங்கிறது இனி நல்லா இருக்கும்ல.
பண்ண மாட்டாரு, ஆனா மக்கள் பண்ண வச்சிருவாங்க. யூஸ் அவங்க மக்கள் கண்டிப்பா பயன்படுத்த செய்வாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவர் தளபதினு வெளியே எங்கேயும் அவரா சொல்லிக்கிட்டது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்ப ஆடியோ லான்ச்லேயே எனக்கு தெரிஞ்சு கடைசி இந்த இதுல தான் மட்டும்தான் சொன்னது. அதுவும் சூப்பர் ஸ்டாருங்கிற கான் கான் கான்ட்ரவர்சி வந்தனால மட்டும்தான் இப்போ இந்த கடைசி ஆடியோ லான்ச்சில் சொன்னது. எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் அவர் பப்ளிஷ் பண்ணிக்க மாட்டாரு, மற்றவங்க பண்ணா.
ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காருல்ல அந்த பேர்லயே, போடு விஜய்னு பேர் இருக்கு, அதுக்கே மார்க்கெட் இருக்குல்ல, அவருக்கு அதே போதும்ல.
மக்கள் கொடுத்தது தானே, அதுவும் பிரச்சனை இல்லை. அது வைக்கிறது ரொம்ப நல்லது தான்.
கண்டிப்பா பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்க அதை விட்டு கொடுக்க மாட்டாரு, அந்த இதை பதவியை விட்டு கொடுக்க மாட்டாரு அவர். அதோட இது வந்துட்டு என்ன சொல்றது, அது ரொம்ப பிரிச்சு தான் அதை வச்சிருக்காங்க. தளபதின்றதை வந்து ஏற்கனவே சரவணன் சார் சரவணன் இருந்தது, இப்போ இவங்க வச்சிருக்காங்க அது. அதனால கண்டிப்பா அதை வச்சிருப்பாரு, அதை விட மாட்டாரு வந்துன்றது.
அவரோட சினி சினிமால தான் அவர் பேர் தல தல தளபதினு இருக்கு. ஆனா அவர் இப்போதைக்கு தலைவர் தான், அவர் கட்சிக்கு தலைவர் தான் சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. பட் தளபதிங்கிறது எனக்கு தெரியல, அது எப்படி ப- பயன்படுத்தினாலும் தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம நம்ம முதலமைச்சரை வந்து நம்ம தளபதி தான் கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்க அவங்க இதில். பட் தெரியல, ஆஹ் அதை நம்ம பார்த்து தான் பொறுத்து தான் பார்க்கணும்.
ஆல்ரெடி இருக்காரு தளபதி அப்படின்ட்டு. ஏன்னா இவர் இப்பதானே பேர் வச்சாங்க தளபதி அப்படின்ட்டு விஜய் சாருக்கு. அவங்களுக்கு எப்போ வச்சிருக்காங்கல்ல மு க ஸ்டாலின் ஐயாக்கு. ஆமா,
என்னை கேட்டா தானாவே அந்த நேம் அவங்கள சேர்ந்து வந்து சேரும். இவரை வந்து அதை சேர்த்துக்கணும்னு அவசியமே இல்லை.
சரி, இப்ப ஊழல் மலிந்த அரசியல் ஒரு பக்கம், அதெல்லாம் நிறுத்தணுங்கிறதுக்காண்டி தான் நான் வரேன்னு சொல்லியிருக்கேன்.
அதாவது இங்க ஜெயிச்சாதான் அவர் ஊழல் பண்ணி காசை எடுக்க முடியும். ஸோ இங்க ஜெயிக்காமயே இங்க படத்துல வந்து நூத்தம்பது கோடி அசால்ட்டா வாங்குறாரு. ஸோ அவர் ஊழல் பண்ணாம தான் ஆட்சி பண்ணுவாரு அப்படின்னு நாங்க நம்புறோம்.
இல்லை, இதுல முதல் மு- முன்னோடி வந்து விஜயகாந்த் சார் தான். அவர் இல்லை இப்போ இப்போ அதுக்கப்புறம் அவர் வரும்போது அவரோட வழியே வந்தால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா அதுதான் இப்போ தேவை. ஏன்னா எல்லா இடத்துலயுமே ஊழல் தான். ஏன் நம்ம வீட்டுக்குள்ளேயே அது நடக்குதுன்னு தான் நான் நினைப்பேன். ஆஹ் அதனால அதை ஒழிக்கிற அரசியல் நம்ம ஆதரிக்கலாம், அவரை செய்யணும், அவரை செய்ய விடணும்ன்றது தான் இப்போ நம்ம கருத்துல கொள்ள வேண்டியது.
தெரியும், ஆட்சியில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும் ஊழல் பண்ணுவாங்களா இல்லையா, ஊழல் ஒழிப்பாங்களா, நம்ம அதுக்கப்புறம் தானே சொல்ல முடியும்.
இப்போ ஹானஸ்டாக சொல்லப்போனால் நிறைய இடத்துல ஊழல் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்பயும் ஊழல் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒரு ஒரு பொலிட்டீஷியனால ஊழலை கம்மி பண்ணணுமானா அது ஊழல் அவரால் மட்டும் அவங்களால மட்டும் முடியாது. பட் எவ்ரி இண்டிவிஜுவலுக்கும் அது வேணும். Be it government servants, be it you know குடிமக்கள். நம்ம கூட வந்து நம்ம கடமையை ஒழுங்காக செய்யறது இல்லை. நிறைய நிறைய இடத்துல ஷார்ட்கட் தான் நம்ம தேடுறோம் எல்லா இடத்துலையும். எப்படி வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இவ்வளோ நாள் ஆகும்னா ஆகிறதில்ல. நான் நம்ம எவ்வளோ சீக்கிரம் வந்து வேலையை முடிக்கணும்னு பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளே காசு தரோம். ஸோ அது மாதிரி நிறைய நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து பப்ளிக்கும் மாறணும், நம்ம சிஸ்டம்ஸும் கொஞ்சம் மாறணும். மாற நல்லாயிருக்கும்.
இல்ல, இப்ப யங் ஜெனரேஷன் வந்துட்டு அது கொண்டு வந்தா தான் அவங்க வந்து ஊழலற்ற ஜனநாயகத்தை கொண்டு வர முடியும். பழைய இது ஆட்சிகள்ல பாத்தீங்கன்னா ஊழல் நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்ல. யார் வந்தாலும் வந்து கொஞ்சம் தடுக்கிறத விதமா இருந்ததுன்னா ஒரு யங் ஜெனரேஷனாலதான் முடியும். ஸோ அவங்கெல்லாம் வந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது விஜய் மூலமா நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு.
கண்டிப்பா ஆக்குவாரு. ஏன்னா விஜய் சார் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்ல மனசு. இப்போ வந்து அவருக்கு என்ன நிறைய பேர் சொல்றாங்க யூடியூப்ல எல்லாம் எதுவும் பண்றது இல்லை அப்படின்னு நிறைய பண்ணியிருக்காரு அவரு. அவரால வந்து வெளியே வந்து பண்ண வேணாம். அவர் வந்தனாலே ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஃபேன்ஸ் ரசிக மன்றத்துல இருந்து நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா விஜய் சார் நல்லது பண்ணுவார் நம்புறேன். ஆமா,
என்ன சீமான் வந்து தமிழன் போராடுறாரு, மற்ற எல்லாருமே வந்து திராவிடன் வந்து ஜாதியை உள்ள வச்சு இது பண்றாங்க.
உண்மையா தான் இருக்கும். ஏன்னா அவருமே சில வருடங்களா வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணாரு. அதுவும் ஒரு காரணமா இருக்கும். இன்னொரு அவர் பிளட்லயே வந்து அவங்க அப்பா கூட நல்ல படம்லாம் எடுப்பாங்க. மேபி இன்பார்ன் எரரா கூட இருக்கலாம், அவர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறது. ஸோ கண்டிப்பா செய்வாரு நான் நம்புறேன்.
இது வரைக்கும் வந்தவங்க என்னென்ன செய்திருக்கிறாங்க நீங்க சொல்லுங்க.
அது ஆக்சுவலி இதை பத்தி எம் ஏ சிதம்பரம் கூட ஒன்று சொல்லியிருப்பாரு. என்னன்னா, கேஷ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எங்கேயுமே தங்காது. கேஷ் எல்லாமே ஃப்ளோ ஆயிட்டு இருக்கும். ஸோ இதை நம்ம ஸ்டாப் பண்ணலாம் முடியாது, அது ஃப்ளோ பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஜிஎன் சொல்லி நடக்க மு நடத்த முடியல. இவரு அதான் சொல்றாரு. இப்போ காலப்போக்கில் தான்
என்ன சீமான் சார் சொல்லியிருக்காரு, கட்சி தொடங்குறது பெரிய விஷயம் இல்ல, அதை கண்டினியூ பண்ணணும்.
ஏ சீமான் ஒரு அண்டா விட்டீங்க, இருந்தாலும் என்னங்க தெரியும் அரசியலை பத்தி? சும்மா இவன் அப்படி இவன் அப்படின்னா எப்படிங்க செய்யணும் ஏதாச்சும்? சும்மா வாய் தான் வந்தா சீமான் சொல்றதெல்லாம் நம்ம வந்து ஏத்துக்கவே கூடாது.
இல்ல கரெக்டு தான் வந்துட்டு எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க. அது யார் நிறைய பேர் வந்தாங்க. கார்த்தி வந்தாரு, அதுக்கப்புறம் கமல் வந்திருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, சரத்குமார் வந்திருக்காரு, எல்லாருமே இருந்திருக்காங்க. யாருமே கண்டினியூ பண்ணாங்களான்னு சொன்னாக்கா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். வந்துட்டு இவர் புதுசாக மறுபடியும் இன்னொருத்தர் வந்திருக்காரு, பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. இல்ல வந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க யாருமே அது இருக்காரா இல்லையா. ஆனா ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா கண்டினியூ பண்ணுவாங்க. வந்துட்டு விஜயகாந்த் சார் மாதிரி அதான் வந்தாங்கன்னா கண்டிப்பா பண்ணுவாங்க இவங்க வந்துட்டு.
ஆமாம், அதுக்கு அது அது உண்மைதான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து அவரோட சி அவருக்கு இன்னும் நடிக்கணும்னா ஏகப்பட்ட படம் நடிக்கலாம். அவருக்கு அவருக்கு இன்னும் ஏஜ் இருக்குது, அவர் நடிக்கும். இப்போ கூட அவர் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி தான் இருக்கார். அவருக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆக போகுது, நாற்பத்தொம்பது ஐம்பது ஐம்பது வருஷம் ஆக போகுது. பட் அவருக்கு சின்ன சின்ன பையன் மாதிரி தான் இருக்காரு. ஆனால் அவருக்கு எம்ஜிஆர் மாதிரி சப்போர்ட் கிடைச்சா நல்லா தான் இருக்கும். பட் அவர் அந்த அந்த மாதிரி நடந்துக்கணும். நம்ம எம்ஜிஆர் மாதிரி உடனே எம்ஜிஆர் ஏடிஎம்கே எல்லாம் இது பிரச்சனை பண்ண வந்துருவாங்க. பட் எம்ஜிஆர் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு எம்ஜிஆர் மாதிரி காமராஜ் மாதிரி ஒரு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா உண்மையாக நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா தொடருவார். அதனாலதானே இவ்வளவு ஏற்பாடு பண்றாருங்க.
தொடங்குனா நாங்களாம் கொஞ்சம் பின்னாடி சப்போர்ட் பண்ணலாம்.
எப்படி சொல்றீங்க?
மக்கள் சப்போர்ட்டை பார்த்து அவர் கண்டிப்பா
ஏன்னா அவரு அவரோட பழைய இன்டர்வியூ எல்லாருமே பார்த்திருக்கோம். ஸோ அப்போல இருந்தே அவர் வந்து சொல்லிட்டே தான் இருக்காரு, மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி எல்லாரும் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அவர் லேட்டா தான் வந்தாரு, எல்லாமே யோசிச்சு தான் வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பா தொடருவாரு நம்புறோம்.
மற்ற யாரும் ரொம்ப கான்ட்ரவர்சியை அவங்க ஃபேஸ் பண்ணது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. கமலஹாசன் சாருமே அவளை ஃபேஸ் பண்ணது கிடையாதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனா இவர் வந்து முதல்ல இருந்தே ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு தான் வராரு. அதனால அதை பயந்துலாம் போக மாட்டாருன்னு தோணுது.
சரி, சப்போஸ் அவர் சிஎம் ஆனா எந்த விஷயம் பண்ணணும்னு நினைப்பீங்க?
இல்ல, மகளிருக்கு இலவச பஸ் கொடுத்த.
ஆண்கள் இலவச பஸ்.
ஆமா.
யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஜாப்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்புறோம் கண்டிப்பா.
அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா வந்தாருன்னா ஒரு ஹோப் கொடுக்கணும்ல புதுசா வந்தவங்களுக்கு, அதனால கண்டிப்பா பண்ணுவேன். கண்டிப்பா பண்ணணும்னா கல்விக்கு முதல்ல உதவி செய்யணும். அது நிறைய ஊழல் கண்டிப்பா க எஜுகேஷன் ஃபீல்டில் இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் களை எடுத்தாலே போதும், ஒருத்தவங்களுக்கு கல்வி கிடைச்சிட்டாலே எல்லாம் கிடைச்ச மாதிரி பிலீவ் பண்றவன் நான். ஸோ அந்த ஊழலை வந்து அந்த கல்வி மூலமா ஒழிக்கணும். முதல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாமே காமன் பிளேசஸை நல்லபடியாக ஆக்குனாலே அவர் ஏதோ பண்ணலாம், கண்டிப்பா பண்ணுவாரு.
ஆக்சுவலி இதுல பெரிய ஃபினான்ஷியல் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. ஒரு கட்சி ஒரு பொலிட்டிக்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ப்ராப்பர் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு அவர்கிட்டயும் சோர்ஸ் இருக்குது. அவங்க பீடு கூட இருக்கிறாங்க பாருங்க தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டயும் அந்த சோர்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால வந்து அந்த சஸ்டைனபிள் வந்து இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.